T N seventy four beauty மக்கள் உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகக்கூடிய இடம் மாம்பழத்துறையாறு அணை. மாம்பழத்துறையாறு அணை. இந்த அணை வந்து நாகர்கோவிலிருந்து வில்லுக்குறிங்கிற ஊருக்கு வந்து வில்லுக்குறியிலேருந்து வலது பக்கமாக ஒரு ரோட்டு வழியாக போனால் மலையை நோக்கி போகணும். அந்த மலையை நோக்கி போனால் இருக்குது இந்த வில்லுக்குறி பாலம். நீங்கள் பார்க்குறது வந்து வில்லுக்குறி பாலம். இந்த பாலத்தில் நேராகவும் போகும் ரோடு, இந்த ரெண்டு புறமும் நாலு பக்கமும் ரோடு போகும். அதாவது வலது பக்கம் இடது பக்கம். அதே போல் அந்த பாலத்துக்கு அந்த சைடு வலது பக்கம் இடது பக்கம். நமக்கு பாலத்துக்கு அந்த பக்கத்தில் போய் வலது பக்கமாக நம்ம போனால் இப்படி தான் போகும். அந்த ஆற்றை ஒட்டியே போகும் இந்த ரோடு. நம்ம அப்படியே உள்ளே போயிட்டே இருக்கணும். நான் போன வீடியோவில் நிறைய மொக்கை போட்டிருப்பேன். அதனால் இந்த தடவை நான் மொக்கெல்லாம் போட மாட்டேன். நீங்கள் இந்த ரோட்டு வழியாக வாங்க, நான் தேவையான இடத்துல மட்டும் பேசுகிறேன், பார்த்துட்டே வாங்க. என்னடா வீடியோ எடுத்திருக்க, இப்படி டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்குன்னு மட்டும் சொல்லிடாதுங்க நண்பர்களே. நான் ஒத்தையில் போனதுனால ஒரு கையில் மொபைலும் ஒரு கையில் ப பைக் ஹேண்டில் பாரும் பிடிச்சிக்கிட்டு போனேன். அதனால தான் இப்படி நமக்கு இடம் எல்லாம் டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்குது. எனக்கு கொஞ்சம் தள்ளி போனோட நல்ல ரோடு வரும், அதில் சூப்பராக இருக்கும். அது வரைக்கும் பொறுத்துக்குங்க. வாங்க அந்த ரோட்டை பார்த்து நம்ம போவோம். ஒரு வழியாக நம்ம நல்ல ரோட்டுக்கு வந்துட்டோம் நண்பர்களே. நாம் வந்து இப்போ வந்து அணையை நோக்கி போயிட்டுருக்கோம். நம்ம போகிற வழியில் ஒரு பக்கத்தில் ஆறும் நடுவில் ரோடும் இடது பக்கமாக வயக்காடுமா இருக்குது. வயக்காட்டில் நெற்கதிரெல்லாம் இல்லாதனால காஞ்சி போயிருக்குது. ஆனாலும் பக்கத்தில் தென்னந்தோப்பெல்லாம் இருக்கனால நமக்கு ரொம்பவே அழகாக தான் இருந்தது போகிறதுக்கு. போகிறத பார்க்கும்போது எனக்கு உள்ளே போயிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து காட்டுக்குள்ளே போன மாதிரியே ஒரு ஃபீல் ஆகிடுச்சு இருந்தது. உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இனி இந்த இடத்துக்கு போகணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்து ஓரளவு உங்களுக்கு மைண்டில் செட் ஆயிரும். இந்த ரோடெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் கொஞ்சம் தைரியமாக போகலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இந்த ஏரியாவுக்கு நானும் முதல் தடவையாக தான் போயிருக்கேன். நானும் யூடியூப்ல எல்லாம் பார்த்து ரொம்ப நாள் போகணும்னு நினச்ச ஏரியா தான் இது. நம்ம எவ்வளோ தான் கன்னியாகுமரியில் இருந்தாலும் கன்னியாகுமரியில் பார்க்குறதுக்கு நிறையவே ஏரியா இருக்குது. டூரிஸ்ட் பிளேஸ் இல்லாத ஏரியா நிறையா இருக்குது. இன்னும் இன்னும் போக போக நம்ம வீடியோ எடுத்து போடலாம். சுற்றி பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. நீங்களே போ உள்ளே போனீங்கன்னா காட்டுக்குள்ளே போன மாதிரி தான் இருக்கும்.
சரியா? இனி வந்து இவ்வளோ ரோட்டில் வந்து ரோட்டில் வந்து யாருமே இல்லை. நான் போகும்போது ஒரே ஒரு சில டிராக்டர் மட்டும் ஒன்று நின்றுது. அதுவும் தோப்புக்குள்ளே வயல் வேலைகளுக்க வேலை செய்கிறவங்க வண்டி தான் நின்றுது. ரோட்லலாம் யாருமே இல்லை. தனிமையாக தான் போகணும். இது ஒரு காலேஜ். இந்த காலேஜோட நேம் வந்து எனக்கு சரியாக நான் கவனிக்கலை. இந்த காலேஜ் என்ன காலேஜுன்னு தெரிஞ்சவங்க நண்பர்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
நண்பர்களே, வலது பக்கம் ஒரு போர்டு தெரியுதுல்ல நண்பர்களே, அது வந்து ஏதோ ஒரு காலேஜோட நேம் போர்டு. ஆனால் என்ன காலேஜுங்கிறத நான் கவனிக்க மறந்துட்டேன். நண்பர்கள் யாராவது யாருக்கும் இந்த காலேஜ் என்னென்ன காலேஜுன்னு தெரிஞ்சுன்னா அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சில விஷயங்களை சொல்லணும்னு ஆசைப்படுறேன் நண்பர்களே. நான் வந்து இன்னும் இப்போ நான் பைக்கில் போயிட்டு இருக்கும்போது உங்களுக்கெல்லாம் போர் அடிக்குமே, நான் என்னத்தை பேசிக்கிட்டே அவ்வளோ தூரம் வரதுன்னு நினச்சிக்கிட்டு நான் வந்து you UC ப்ரௌசரில் சர்ச் பண்ணேன் நான் காப்பிரைட் மியூசிக் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நான் காப்பிரைட் மியூசிக்கை டவுன்லோட் பண்ணி இதில் ஆட் பண்ணி ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து ஒரு பீச் சம்மந்த கடற்கரை பற்றி ஒரு வீடியோவில் நம்ம போ அந்த மியூசிக்கை ஆட் பண்ணியிருந்தேன். அந்த மியூசிக் வந்து காப்பிரைட்னு வந்து விழுந்துருந்தது. எதுக்கு விழுந்துருங்கிறது பார்க்கும்போது அந்த மியூசிக் தான் காப்பிரைட் விழுந்தது. அதனால் வந்து முடிஞ்ச மட்டும் நம்ம வந்து நம்ம வீடியோக்களை நம்ம எதை எடுக்கிறோமோ அதையே போடுங்க. முடிஞ்சால் பேசி போடுங்க. தேவையில்லாதவங்க க விஷ விஷயங்களை நம்ம எடுத்து உள்ளே போட்டு நமக்கு காப்பிரைட் வரும். அதனால் அதெல்லாம் தேவையில்லாத விட்டுருங்க. வாங்க, இப்போ நமக்கு வந்து வந்தாச்சு நம்ம இடத்துக்கு. நம்ம இந்த பக்கமாக வலது பக்கமாக திரும்பி இந்த போர்டு தெரியல, இதுலேருந்து இடது பக்கம் ஒரு ரோடு போகும், அந்த பக்கம் போகணும். அந்த பைக் வரக்கூடிய வழிக்கு நம்ம போகக்கூடாது, இடது பக்கமாக போகணும். ஒரு வழியாக நம்ம வந்து உள்ளே வந்தாச்சு அணைக்கட்டுக்கு.
ஒரு வழியாக நம்ம மாம்பழத்துறையாறு அணைக்கு வந்தாச்சு நண்பர்களே. இனி நம்ம வந்து எந்த வழியாக போகணும்னு பார்த்துக்கிட்டு நம்ம அந்த வழியாக இனி மேலே பார்த்து போகலாம். இன்றைக்கி தான் முத முதல்ல வந்தனால எனக்கு எந்தால போகணுங்கிறது கூட தெரியலை. இதில் போர்டில் வந்து தண்ணியோட அளவு, அதாவது எத்தனை அடி ஆழம் அப்படிங்கிறது மாதிரியெல்லாம் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் சரியாக படிக்கலை. நான் இப்போ இந்த ரோட்டை பார்த்து மேலே போகணும். மேலே போக போக நீங்கள் வந்து இடத்த சுற்றி பாருங்கள் நண்பர்களே.
மக்கா, நீங்கள் வலது பக்கம் பார்க்கக்கூடிய சின்ன கட்டடம் இருக்குல்ல, அது ஏதோ ஒரு கோவில், ஏதோ சாமி இருந்த மாதிரி இருக்குது. ஆனால் என்னன்னு தெரியல. தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். நம்ம அப்படியே இனி மேலே பார்த்து போவோம். மேலே பார்த்துனா வானத்தை பார்த்து இல்லை, அந்த மலையை நோக்கி போகணும். அந்த போகிற இடம் வந்து கொஞ்சம் மேடாகவே தெரியுது இங்கேருந்து பார்க்குறதுக்கு. நம்ம போய் அப்படி போனால் தான் அந்த பேர் பலகை தெரியுதுல்ல, பேர் நே நேம் போர்டு வச்சுருக்காங்கல்ல, மாம்பழத்துறையாறு நீர்த்தேக்கம்னு வச்சுருக்காங்கல்ல, அங்கே போகலாம். சரியா? வாங்க, இனி நம்ம அப்படியே போவோம். இந்த இடத்த சுற்றி வந்து ஒரே தென்னை மரமும் வாழை மரமும் அப்புறம் ரப்பர் மரம் எல்லாம் நின்ன மாதிரி இருந்தது. ரொம்பவே அழகாக இருக்குது நண்பர்களே. உள்ளே போக போக செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க, அப்படியே மெல்ல நடந்து உள்ளே போவோம். ஆனால் என்ன, ஒரு திருடன் போன மாதிரியே தான் போக வேண்டியிருக்குது. ஏன்னா நான் கேட்டுக்குள்ளே நுழையும் போது கேட்டுக்கிட்ட யாருமே இல்லை. உள்ளே போகலாமான்னு கூட கேட்காம தான் வந்தேன். எனக்கு திரும்ப திரும்ப அதுதான் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது. வாங்க, இருந்தாலும் நம்ம எல்லாம் அப்படி திருடன் மாதிரி நம்ம உள்ளே போயிடுவோம்.
நம்ம அப்படியே உள்ளே பார்த்து அந்த ரோட்டில் நடந்து வந்துக்கிட்டு இருந்தால் சிறுவர் பூங்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வச்சுருக்காங்க நண்பர்களே. சின்ன பசங்க விளையாடுறதுக்கு நிறைய விளையாட்டு சாதனங்கள் வச்சுருக்காங்க. ஆனால் ஒன்றே ஒன்று, அவங்க போர்டில் என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்த விளையாட்டு சாதனங்களில் வந்து சின்ன குழந்தைங்க தான் விளையாடணும், பெரிய பசங்க பெரிய குழந்தைங்க எல்லாம் விளையாடக்கூடாது அப்படின்னு போட்டிருக்காங்க. ஃபாலோ பண்ணிக்கிடுங்க, சரியா? அப்புறம் யாராவது வந்து திட்ட போகிறாங்க. சரி வாங்க, இனி நம்ம இந்த ரோட்டு வழியாகவே மேலே போகணும். நம்ம மேலே போனால் தான் அந்த நீர்த்தேக்கம் அப்படின்னு போட்டிருக்காங்க. மாம்பழத்துறையாறு நீர் தேக்கம் அப்படின்னு போட்டிருக்க அந்த போர்டுக்கு பக்கத்தில் போகலாம். சரியா? எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருக்குது. ஏன்னா நான் இதே மாதிரியெல்லாம் இப்படி வந்தது கிடையாது இதுக்கு முன்னாடி. யாராவது நின்று இருந்தாங்கன்னா வந்து கேட்டிருக்கலாம். நான் வரும்போது யாருமே உள் பக்கம் கேட்டுக்கிட்டே இல்லை. அதனால் நானே வண்டியை கொண்டு வச்சுட்டு வர வழியில் ஒரு தோப்புக்குள்ளே வேலை செய்துட்டு கேட்டேன், உள்ளே போகலாமானே. ஆமாம், கேட்டு லைட்டு திறந்துருக்கும், நீங்கள் அந்த கேட்டு வழியாக உள்ளே போங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒன்றும் இல்லை அப்படின்னாங்க. நான் அந்த தைரியத்தில் தான் கேட்டு உள்ளே வந்துட்டேன். ஆனால் இந்த அணையை பார்த்துக்கிட்டு கூடிங்க எந்த ச யாருமே இல்லை. சரியா? அதனால் நீங்களும் வந்தீங்கன்னா அவங்க இருந்தாங்கன்னா கேளுங்க, கேட்டுட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வாங்க, ஒன்றும் இல்லை. எச்சரிக்கைன்னு எல்லாம் போட்டிருக்காங்க. ஏன்னா இந்த சைடு வந்து பின்னாடி, இந்த போர்டுக்கு பின்னாடி தண்ணி போகக்கூடிய இடம் கொஞ்சம் ஆழமாக இருந்தது. அதான் சின்ன பிள்ளைங்க எல்லாம் விளையாடும் போது கொஞ்சம் கவனமாக இருந்துடுங்க அப்படிங்கிற மாதிரி போர்டு போட்டிருக்காங்க. ரொம்பவே அழகான ஏரியா தான். ஆனால் என்னென்னா இந்த வெயில் டைமில் காஞ்சி போயிருந்த மாதிரி இருக்குது. என்ன கொஞ்சம் டெவலப் பண்ணாங்கன்னா இன்னும் மக்கள் நிறைய வரதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த ஏரியாவுக்கு. நான் வரும்போது இந்த வீடியோ எடுத்துகிட்டு நான் வரும்போது அங்கே ஒருத்தவங்க இருந்தாங்க, ஒரு சார் இருந்தாங்க. அவங்ககிட்ட கேட்டேன், ஃபேமிலியோடு நிறைய பேர் வருவாங்களா அப்படின்னு. ஆமாம் வருவாங்க, இந்த டைம் கொஞ்சம் குறவாக இருக்குது, இல்லைன்னா வரதான் செய்வாங்க அப்படின்னாங்க. பாதுகாப்பான இடம்தான், நீங்கள் அதனால் வந்து தைரியமாக போகலாம் ஃபேமிலியோட. சரியா நண்பர்களே? நீங்கள் வந்து தைரியமாக போகலாம். ஏன்னா இது வந்து ஒரு மலை, பக்கத்தில் ஆஃபீஸ் எல்லாம் இருக்குது, கவர்மெண்ட் ஆஃபீஸ் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து தைரியமாக போகலாம். கேட்டுக்கிட்டு உள்ளே போங்க. அவங்க இருந்தாங்க அப்படின்னா கேட்டுகிட்டே உள்ளே போங்க, அதுதான் மரியாதை. அதனால் கேட்டுட்டு உள்ளே போங்க.
மொத்த ரோடுமே இன்றைக்கி கவர்மெண்ட் ஆஃபீஸர்கள் பார்த்தா என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியவில்லை. உள்ளே வரலாமான்னு கூட தெரியவில்லை. ஏற்கனவே நம்ம நிறைய பேர் போட்டிருக்காங்க வீடியோ யூடியூப்ல எல்லாம். நானும் ரொம்ப நாள் வரணும்னு ஆசைப்பட்டேன் இந்த ஏரியாவுக்கு. ஆனால் ஏரியா ஜம்முன்னு இருக்குங்க. இங்கேருந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த இதான் சொல்கிறேன்ல, நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த வெயில் நேரங்கனாலே என்ன தெரியல, புற்களையே இல்லை, பச்சை பச்சையாக இருக்க வேண்டிய இடம் காஞ்சி போய் இருக்குது. ஆனால் செம அழகுங்க கன்னியாகுமரி மாவட்டத்தில் இப்படி ஒரு இடம், அதாவது குடும்பத்தோடு வந்து ரசிக்கலாம் அந்த அளவுக்கு இருக்குது. நிறைய இடங்களுக்கு போவாங்கல்ல. இப்போ நம்ம ஒரு மேட்டை நோக்கி நடந்து போயிட்டுருக்கோம். அதனால் மலை பகுதின்னு நினைக்க நடந்து போகிறது. அங்கே தான் இருக்குது அந்த டேம். தண்ணி கட்டி கொடுக்கு, தண்ணி கட்டி இருக்கக்கூடிய இடம் அங்கே தான் இருக்குது. நம்ம வந்த இடத்த பாருங்கள்.
நல்லா மூச்சு வாங்குது எனக்கு. நிறைய குரங்கெல்லாம் இருக்குது. குரங்கு போகுது, குரங்கு. ஆமாம், அப்புறம் குரங்கு கூட்டமெல்லாம் இருக்குது. நம்ம வேற ஒத்தை போகிறோம். பயவுலையில் என்ன பண்ணுன்னு தெரியலையே. யாரும் இல்லா காட்டுக்குள்ள எதுக்குடா ஒத்தைக்கு போகிற? இப்படி ஒரு தேவக்கம் துவங்குது. தெரியுதா உங்களுக்கு கேமராவில்? இந்த கேட்டுக்கு நேர் பின்னாடி பாருங்க, அந்த காம்பவுண்டு கட்டியிருக்க சைடில் அவ்வளோ குரங்கு தான் போகும். ஐயையோ, தண்ணியே இல்லாமல் பாறையாக கிடக்குங்க. கொஞ்சோண்டு தான் தண்ணி இருக்குது. பாருங்கள் எவ்வளோ இடம் பாருங்கள், சரியான பிளேஸ். சரி, ஏரியா நிறையவே இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அருமையான இடம். ஆனால் என்னென்னா, நான் எப்பவுமே சொல்வது போல் பசுமையாக இல்லாமல் இருக்கிறது. பசுமையாக இருந்தால் இந்த இடம் பார்க்குறதுக்கு செமையாக இருக்கும். சரி, நாம் இனி வந்த வழியை பார்த்து கீழே இறங்கி போவோம். ஏன்னா இந்த இடத்துலையே நான் மட்டும்தான் இருக்கேன், வேறு யாரும் இல்லை. தனிமையிலேயே இருக்கேன். சரியா? தனிமையிலேயே வந்தேன், தனிமையிலேயே நான் செல்கிறேன். அப்புறம் யார்கிட்ட நீ கேட்டுட்டு உள்ளே போனேன் அப்படின்னு ஒரு கேள்வி வந்துடக்கூடாதுல்ல.
நம்ம யார் வம்புக்கும் போறதில்ல, யார் தும்புக்கும் போறதில்ல.
அதனால் நான் முதல்ல சீக்கிரமாகவே இங்கேருந்து கீழே போகிறேன்.
நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் இங்கே வந்தால் ஒன்றும் இல்லையா, பெருசாக அனுமதியெல்லாம் கேட்க வேண்டாமா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் இன்றைக்கி தான் பஸ் ட்ரிப் வந்திருக்கேன். அதனால் எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருக்குது. ஏன்னா சில பேர் பேசுகிறதே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். யார்கிட்ட கேட்டு போனோம்ல அப்படிங்கிற மாதிரி கேட்டுறக்கூடாதுல்ல. அதனால் வந்த வழிக்கு நான் பார்த்தாச்சு, இதை நல்லா இருக்குது இடம். குடும்பத்தோடி வாங்க, பார்க்கெல்லாம் வச்சுருக்காங்க. சின்ன பசங்க கூட வந்தால் விளையாடலாம். அதாவது சின்ன பசங்க விளையாடலாம், நம்ம பார்த்து நிற்கலாம். ஏன்னா அதுலேயே போர்ட்லேயே அப்படி தான் போட்டிருக்காங்க, சின்ன பசங்க விளையாட வச்சுருக்கு, நீங்கள் விளையாடாதுங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. அதனால் குடும்பத்தோடய வந்தால் நல்லா ஜாலியாக இருக்கும், டைம் பாஸ் பண்ணிட்டு போகலாம். அவ்வளோதான், இந்த இடத்தையும் பார்த்த மாதிரி இருக்கும். சரியா? வீடியோ பிடிஞ்சால் லைக் பண்ணுங்கள். மறுபடியும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க. ஏன்னா ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறுபடியும் சப்ஸ்கிரைப் பண்ணி தொட்டுறாதுங்க, அன்சப்ஸ்கிரைப் ஆயிரும். சரியா? அதனால் ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம்.